உலக புகழ்பெற்ற சமூக சேவையாளர் அன்னை தெரேசாவின் புகைப்பட கண்காட்சி வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நடைபெற்றது. இதில் அவருடைய அரிய வகை புகைப்படங்கள் மற்றும் தலைமுடி ஆகியவை இடம்பெற்றிருந்தன. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
உலக புகழ்பெற்ற கருணை மற்றும் சேவையின் உருவாக விளங்கிய ஒரு மகத்தான சமூக சேவையாளர் அன்னை தெரேசா. அவர் தனது வாழ்நாளை ஏழைகள், நோயாளிகள் மற்றும் ஆதரவற்றவர்களுக்காக அர்ப்பணித்து வாழ்ந்தவர். அவரது சேவை உலகளவில் பாராட்டப்பட்டு பல விருதுகளையும் அங்கீகாரங்களையும் பெற்றுள்ளார். அப்படி புகழ்வாய்ந்த அன்னை தெரேசாவின் புகைப்பட கண்காட்சி வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் அன்னை தெரேசா பயன்படுத்திய புனித பொருட்களின் புகைப்படங்கள் மற்றும் அவர்களின் தலைமுடி கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் பாலஸ்தீன நாடு வெளியிட்ட யாசர் அராஃபத் அன்னை தெரேசா ஒன்றாக இருந்த அஞ்சல் தலை மற்றும் பல்வேறு உலக நாட்டு தலைவர்களுடன் அன்னை தெரேசா இருந்த புகைப்பட கண்காட்சி இடம்பெற்றிருந்தன. ஏழை எளிய மக்களுக்கு செய்த பல்வேறு சேவைகளின் புகைப்படங்களும் உலகின் பல நாடுகள் அன்னை தெரேசாவை கௌரவித்து வெளியிடப்பட்ட பல அஞ்சல் தலைகளும் இடம்பெற்றிருந்தன. புகைப்பட கண்காட்சி குறித்து பொதுமக்கள் கூறும்போது, அன்னை தெரேசா செய்த பல சமூக சேவைகளை நாமும் பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துவதாக கூறினார்கள்.
பொருள் எல்லாம் இங்க இருக்கு. எக்ஸாம்பிள், அவங்களுடைய தலைமுடி, அவங்களுடைய ஒரு ஆடையோடைய ஒரு பகுதி, அவங்க யூஸ் பண்ண அந்த மெடல், அது எல்லாமே இங்க இருக்கு. அண்ட் அவங்களுடைய வாழ்க்கையை சொல்ற வித வந்து அவங்க ஸ்டாம்ப்ஸா வந்து எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. அவங்க பிறந்ததுல இருந்து, அவங்க கான்வென்ட்ல சேர்ந்ததுல இருந்து, அவங்க இறந்த வரைக்குமே அவங்களுடைய வாழ்க்கையை தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி ஸ்டாம்ப்ஸ் கலெக்ஷன் இங்க இருக்கு. ஃபியூச்சர்ல வந்து இவங்க வாழும் போதே அவங்கள லிவிங் செயின்ட்னு சொல்லுவாங்க. அண்ட் அவங்கள பத்தி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறது இந்த ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ்க்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கு. அவங்கள மாதிரியே நம்மளும் வந்து இன்னும் சோஷியல் ஒர்க்லாம் நம்ம இன்வால்வ் ஆகலாம். ஒரு தன்னலமற்ற சேவையை நம்மளும் செய்யலாம்.
இந்தியா மட்டும் இல்ல, பல நாடுகள்ல இருந்து ஸ்டாம்ப் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாவற்றையுமே ஒன்னா இணைச்சு இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அது இது எல்லாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம். பட் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிறு சிறு பிள்ளைகள்ல இருந்து எல்லாருமே வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு நான் இவர்களை இவர்களை பத்தி வேலையை மத்தவங்களுக்கு சொல்றதுக்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கு. ஆஹ் மனிதன் மட்டுமே போதும்ன்றதை நிரூபிச்ச ஒரு அம்மா தான் நம்மளுடைய அன்னை தெரேசா. ம- அன்பிற்கு மதம், இனம், ஜாதி எதுவுமே கிடையாது. மனிதநேயம் மட்டும்தான் நம்மளோட குறிக்கோள்னு உலகத்திற்கு எடுத்துக்காட்டி நோபல் பிரைஸும் வாங்கியிருக்கிறாங்க. இதை நம்ம வருங்கால மக்களுக்கு சொல்லி நம்மளோட நாட்டையும் நம்ம ஒவ்வொருவரும் மனித நேயத்தை போற்றுவோம்.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்.